அனைவருக்கும் வணக்கங்க. ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசையோடு வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு மிக மிக அருமையான அற்புதமான பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சகல விதமான தெய்வங்களையுமே வசம் செய்யக்கூடிய வசியம் செய்யக்கூடிய ஒரு முழுமையான மந்திரம் மற்றும் அந்த மந்திரத்திற்குண்டான பயன்பாடு, பிரயோக சகல விதமான பூஜை முறைகளும் மூலிகை முறைகளும் மற்றும் யந்திர முறைகளும் இது எல்லாமே நம்ம பயன்படுத்த பா போகிறோம். எந்த முறையில் இந்த சித்துக்களை நம்ம செய்யணும் என்பதை இப்போ தெளிவாக பார்க்கலாம். முன்பே கூறியதை போல தான் இந்த வசிய சித்தானது இது வரைக்கும் யாருமே வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா சகல தேவதா வசியம் அப்படிங்கிறது நம்ம உதாரணமாக கருப்பசாமியோ அப்படி இல்லை அப்படின்னாக்கா மற்ற தெய்வங்களோ, அதாவது வீரபத்ரரோ இல்லை காளியோ அல்லது வராகியோ, இப்படி எண்ணற்ற தெய்வங்கள், சரிங்களா? எத்தனை தெய்வங்கள் உங்களுக்கு வந்து பிடிக்குமோ அத்தனை தெய்வங்களையுமே வசம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்காதீங்க, அது கிடையாது, சரிங்களா? அதாவது சகல தேவதா வசியம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தெய்வம். இப்போ கருப்பருக்கு உண்டான வசியம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மட்டுமே பொருந்தும் அந்த மந்திரம். அப்படி இல்லாமல் இப்போ கொடுத்துக்கக்கூடிய இந்த முறை நீங்கள் கருப்பரை நினச்சாலும் வசியம் செஞ்சு வச்சுக்கலாம், இல்லை மற்ற தெய்வங்கள் காளியை நினச்சாலும் செஞ்சுக்கலாம். அதே போல் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை நீங்கள் வசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை. இதற்கு உண்டான வழிமுறைகளும் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா எளிமையாக தான் இருக்கும். எல்லாருமே எளிமையாக வசம் செஞ்சு வச்சுக்கக்கூடிய முறையில் தான் இப்போ இந்த பதிவை நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வசம் செய்யும் பொழுது, சரிங்களா, இந்த வசம் செய்யும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எல்லா விஷயங்களையுமே நீங்கள் பண்ணி ஆகணும். அதை பண்ணினா மட்டும்தான் அந்த தெய்வத்தினுடைய வசியமானது டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அது மட்டும் இல்லாமல் இதில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே ரொம்ப வந்து இது வரைக்கும் அறிஞ்சிடாத ஒரு முறை, கண்டிப்பாக கேள்வியே பட்டிருக்காத ஒரு முறைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதி ரகசியமாக அதி சூட்சமமாக இருக்கக்கூடிய இந்த மந்திரங்கள் அவ்வளோ எளிதாக யாருக்கும் கிடைச்சிடாது. இதை எந்த ஒரு சூட்சமங்களும் இல்லாமலே வெளிப்படையாகவே இப்போ இந்த மந்திரத்தை கொடுத்துருக்குறோம். அதுக்கு உண்டான வழிமுறைகளும் நிறைய வழிமுறைகளை பின்பற்றுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதில் வந்து நிறைய <clears throat> வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த பதிவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பதிவாக இருக்கும். இது வரைக்கும் இந்த இது போல் பதிவு வந்து கொடுத்ததே கிடையாது. சரிங்களா? ஆனால் அவ்வளோ விஷயங்கள் இதில் அடங்கி இருக்குது. அந்த விஷயங்களை சொல்கிறதுக்காகவே தான் இந்த பதிவு எல்லாம் கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு ஒரு தெய்வம் வசியம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலே அது அந்த தெய்வத்தோட அருளால் தான். இதை தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக, இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சிவனை நம்ம வழிபடணும்னு நினைக்கிறதே அவரோட அருளால் தான் சொல்கிற மாதிரி மற்ற தெய்வங்களுக்கும் அதே மாதிரி தான். மற்ற தெய்வங்கள் நம்ம சித்து செய்யணும், வசியம் செஞ்சு வச்சுக்கணும், நம்மளுக்கு அந்த தெய்வத்துடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதே அந்த தெய்வத்தினுடைய அருளால் தான். ஏன்னா எல்லோருக்கும் எல்லா தெய்வங்களுடைய வசியமும் கிடைச்சிருமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வத்து மேலே ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும். இப்போ அந்த ஈர்ப்பாக இருக்கக்கூடிய தெய்வத்து மேலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி செலுத்தி அவர் அருள் கிடைக்கும் பட்சத்தில் அந்த தெய்வத்தால் உங்களால் எல்லா காரியங்களும் நூறு சதவீதம் சாதிக்க முடியும். அந்த தெய்வத்தினுடைய அருளும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கிடைக்கும். சரிங்களா? இது இது போல் விஷயங்களை தான் தெரிஞ்சு ஒரு சித்தோ அல்லது வசிய முறையோ எடுத்தாலும் இதை எல்லாமே தெரிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளோ ஒரு பிரச்சனைகளோ இருந்தாலுமே சரி அது விலகிரும். இந்த தெய்வம் வந்து விலக்கி கொடுத்துரும். காலகாலத்துக்கு கூட நின்று எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வம் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுக்கும். அது எவ்விதமான ஒரு மாற்றமே கிடையாது. அப்படியே அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த வசிய சித்து ஆனது, சரிங்களா, இந்த சகல வஸ் தெ தெய்வங்களையுமே வசியம் செய்யக்கூடிய இந்த சித்து ஆனது பயன்படுத்துறதுக்கு எல்லா தெய்வங்களுக்குமே நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை கண்டிப்பாக கட்டாயம் பின்பற்றி தான் ஆகணும். ஏன்னா இதில் எல்லா தெய்வங்களுக்குமே பொதுவாக சேர்த்து கொடுக்கும் பொழுது அதில் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, மூலிகையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்திர பிரயோக முறையாக இருந்தாலும் சரி, அது தவிர்த்து மற்ற பூஜை முறைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பொதுவானதாக அமையும். அதனால தான் இது சகல தெய்வ வசிய முறை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். எல்லா தெய்வத்தையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு முறை. சரி, இப்போ இதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். முத முதல்ல இந்த பிரயோகம் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் நான் சொல்லக்கூடிய இப்போ இப்போ சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ சொல்லக்கூடிய இந்த முறையை செய்கிற மாதிரி இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளெருக்கன் செடி நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வெள்ளெருக்கன் செடி ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி. இந்த வெள்ளெருக்கன் செடி ரொம்ப வளர்ந்த செடியாக இருக்கணும் கட்டாயமாக. ஒரு சில செடிகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வெள்ளெருக்கன் செடி வளர்ந்து அது காய் வைத்து உள்ள அந்த பஞ்சு போன்ற சரியா பஞ்சு போன்ற முடி மாதிரி இருக்கும். சரியா, ஒயிட்டாக இருக்கும். அதான் வந்து எருக்கன் திரியாக பயன்படுத்துவாங்க நிறையா. அது போல் இருக்கக்கூடிய செடியாக இருக்கணும். நல்லா வளர்ந்த செடியாக இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு மேலே வளர்ந்த செடியாக கண்டிப்பாக இருக்கணும். மூன்று வருடத்திற்கு மேலே வளர்ந்த வெள்ளெருக்கன் செடியாக கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த வெள்ளெருக்கன் செடி நீங்கள் அது போல் பார்த்து வச்சுக்கோங்க. உங்கள் அருகில் இருந்தாலும் சரி அல்லது வெளி இடத்துல இருந்தாலும் சரி, அதை பார்த்து வச்சுங்க. ஒரு செடி கிடையாது, கண்டிப்பாக வெள்ளெருக்கன் செடி மூணு செடி அது போல் பார்த்து வச்சுக்கணும். இந்த மூணு செடியுமே மூன்று இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். அதாவது இப்போ உங்கள் ஊரில் ஒரு வெள்ளெருக்கன் செடி இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்க, உதாரணத்துக்காக சொல்கிறேன். உங்கள் ஊரில் ஒரு வெள்ளெருக்கன் செடி வந்து இருக்குது, நீங்கள் பார்த்தது போல் ஒரு செடி இருக்குன்னா அந்த செடியை நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அதே ஊரில் அதே இடத்துக்கிட்ட அதே ஊர்லேயே இது போல் இன்னொரு செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே பயன்படுத்த முடியாது. இதை ஏன் இந்த விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு செடி இருக்குது அப்படின்னாக்கா இதை விட்டுட்டு பக்கத்து ஊரோ அல்லது வேறு இடத்துலையோ, சரிங்களா, ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்டர் தள்ளி அது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இதே மாதிரி இன்னொரு செடியை பார்த்துக்கணும். சரியா, நல்லா வளர்ந்த செடியை நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு பக்கம், சரிங்களா, அதே மாதிரி அந்த இடத்த கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தூரம் விட்டு இன்னொரு செடி அதே மாதிரி பார்த்துக்கணும். ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக அந்த மாதிரி பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பார்க்கக்கூடிய இந்த செடிகள் எல்லாமே ஒரு செடி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து, சரிங்களா, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கிழக்கு பக்கத்தில் ஒரு செடி இருக்கணும். அதே போல் நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இருந்து இன்னொரு செடி வடக்கு பக்கமாக இருக்கணும். சரியா, வடக்கு பக்கமாக இருக்கணும். அதே போல் இன்னொரு செடி நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல இருந்து வடகிழக்கு பகுதின்னு சொல்லக்கூடிய ஈசான மூலையை பார்த்தபடி இருக்கணும். சரிங்களா, அந்த மாதிரி வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து அந்த செடியை பார்த்து வச்சுக்கணும். இதில் உள்ள சூட்சமுமே இதுதான். ஏன்னா இது மாதிரியெல்லாம் கண்டிப்பாக இந்த பதிவுகள் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா, இது மாதிரி யாரும் கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க. விரைவிலே பலன் கொடுக்கக்கூடியது, சீக்கிரமாக விஷயமாகக்கூடியது இந்த முறை, இப்போ சொல்லக்கூடிய முறைகள். அதுபோல் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வடக்கிலும் கிழக்கிலும் வடகிழக்கு சேர்ந்த அந்த ஈசான்யம் திக்குன்னு சொல்லக்கூடிய திசையிலும் இந்த செடிகள் இருக்கணும். ரொம்ப தொலை தொலைவாக நீங்கள் இருக்கிற ஊர்லேருந்து தொலை தொலைவாக இருக்கணும். வெவ்வேறு ஊரில் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. சரியா, அது போல் பார்த்துட்டு அந்த செடிக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து காப்பு கட்டணும். சரிங்களா, ஞாயிற்றுக்கிழமை நாள் இந்த செடிக்கு காலமர காலையில் நீங்கள் காப்பு கட்டிடணும். மஞ்சள் நூலால் காப்பு கட்டி, நான் ஏற்கனவே காப்பு எப்படி நம்ம கட்டணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் பதிவு கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த காப்பு கட்டுற முறைகள் எல்லாமே கண்டிப்பாக பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு தான் செய்யணும். முறைப்படி அந்த செடிகளுக்கு ஒரே நேரத்தில் நீங்கள் காப்பு கட்டிடணும். சரி, ஒரே நேரத்தில்னா இப்போ ஒரு மணி நேரம் இடைவெளி, சரியா, ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் இடைவெளியிலேயே நீங்கள் காலையில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்குள்ளேயே இந்த மூணு செடிகளுமே காப்பு கட்டிடணும். காப்பு கட்டும் பொழுது வடக்கில் இருக்கக்கூடிய செடிக்கு முதல்ல காப்பு கட்டிடணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கிழக்கில் இருக்கக்கூடிய செடிக்கு காப்பு கட்டிட்டு அதுக்கு அடுத்ததாக தான் லாஸ்ட்டாக கடைசியாக தான் ஈசானிய திக்கில் இருக்கக்கூடிய அந்த செடிக்கு காப்பு கட்டணும். இப்படி வந்து முறைப்படி காப்பு கட்டி அதுக்கு சாப நிவர்த்தி போகணும். சரிங்களா, மூலிகை சாப நிவர்த்தி போக்கி பண்ணணும். இந்த செடி நீங்கள் காப்பு கட்டுறீங்க அப்படின்னாக்கா ஒரு வாரம் கழித்து தான் கண்டிப்பாக அந்த செடியை வந்து எடுக்கணும். சரிங்களா, ஒரு வாரம் கழித்து ஞாயிற்றுக்கிழமை காப்பு கட்டுறீங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அந்த செடிகிட்ட போய் அந்த செடியினுடைய வேர், சரிங்களா, வடக்கு திசையை நோக்கி போகக்கூடிய வேர், மூணு செடிகள்லையுமே வடக்கு திசையை போக்கி போகக்கூடிய வேரை நீங்கள் எடுத்துக்கணும் கட் பண்ணி. சரிங்களா? செடியவே வந்து எடுக்க தேவையில்ல, அந்த வேர் வந்து மூணு வேர் கிடைக்கணும் கட்டாயம். இது ரொம்ப ரொம்ப கட்டாயம். மூணு வேரும் கட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு எப்படி காப்பு கட்டுனீங்களோ, அதாவது இப்போ வந்துட்டு காப்பு கட்டும் பொழுது ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் வடக்கில் காப்பு கட்டுங்க, அடுத்தது கிழக்கில் காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஈசான்ய திக்கு, வடகிழக்கு சேர்ந்த இந்த ஈசான்ய திக்கில் காப்பு கட்ட சொன்னேன். அதே மாதிரி காப்பு கட்டின மாதிரியே அந்த செடிகளுக்கு நீங்கள் வேரை எடுக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வடக்கு திசையில் இருக்கிற செடியோட வேரை எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து கிழக்கில் இருக்கக்கூடிய செடியோட வேரை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈசானிய திக்கில் இருக்கக்கூடிய அந்த செடியினுடைய வேரை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் நல்லா வந்து ஃபஸ்ட்டு தண்ணீரில் அலம்பிடணும். சரியா? தண்ணீர் சுத்தமான தண்ணியில் கழுகிட்டு அடுத்ததாக பாலில் அந்த செடியை அந்த அந்த செடியினோட வேரை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பக்கமாக நல்லா ஊற வைங்க. பாலில் ஊற வச்சு எடுத்துகிட்டு பன்னீர் கொஞ்சம் எடுத்து பன்னீரில் கழுகி அந்த வேரை என்ன செய்கிறீங்க அப்படின்னாக்கா மூணு வேரையும் ஒன்றாக சேர்த்து வச்சு வெள்ளை நிற நூலால் முழுக்க முழுக்க நீங்கள் அதை சுற்றி ரவுண்ட் பண்ணிடணும். சரிங்களா? வெள்ளை நிற நூல், புது நூல் வாங்கிக்கோங்க. நூல் வாங்கி அதை ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ அது மேலே வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு உங்களோட பூஜை அறையில் வச்சுருங்க. சரிங்களா? உங்களுடைய பூஜை அறையில் இதை வந்து வச்சிடணும். முழுக்க வேறு முழுக்க நல்லா அந்த வெள்ளை நிற நூல் போட்டு சுற்றிடுங்க. பூஜை அறையில் அது போல் வச்சுட்டு இந்த சித்து இருக்குது. இந்த வசிய முறை செய்வதற்கு முன்பாக இன்னொரு முறையும் செய்யணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வேர் எடுத்தாச்சு, அதுக்கு உண்டானது மூணு செடிகள் இருந்தும் வேர் எடுத்துட்டோம். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூஜை ஆரம்பிக்கும் முன்பாக ஐந்து திக்கில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், சரியா? ஐந்து திக்கு, ஐந்து திக்கில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், இதை இந்த முறையை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நான் சொல்லிடுறேன். ஐந்து திக்கிலையுமே இருக்கக்கூடிய சிவன் கோயில், உதாரணமாக நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து, சரியா, வடக்கு திக்கு, தெற்கு திக்கு, அடுத்ததாக மேற்கு, அடுத்தது கிழக்கு, அடுத்தது வந்து ஈசானிய திக்கு. சரியா? இது பஞ்சமுகம்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கு பஞ்சமுகம்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த அஞ்சு திக்குலேயுமே இருக்கக்கூடிய சிவ ஆலயம், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சு திக்கு கணக்கு வைக்கணும். சரிங்களா? அந்த சிவ ஆலயத்தில் போய் ஒவ்வொரு ஆலயமாக வழிபாடு செஞ்சுட்டு வரணும். ஃபஸ்ட்டு இது கட்டாயம் செஞ்சாகணும். ஒவ்வொரு ஆலயமாக போயிட்டு வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சாமி சன்னதி, சரிங்களா, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சாமி சன்னதியை மூணு முறை வலம் வந்து விழுந்து வணங்கி அங்கே இருக்கக்கூடிய நவ கிரகங்கள், சரிங்களா, அங்கே இருக்கக்கூடிய நவ கிரகங்களில் தெய்வங்கள் எல்லாம் கும்பிட்டு பிடிச்ச பிறகு நவ கிரகங்கள்கிட்ட வந்து இடமிருந்து வலமாக ஒன்பது சுற்று, சரிங்களா? அதே போல் வடமிருந்து இடமாக சாரி இடமிருந்து வலமாக ஏழு சுற்று சுற்றிட்டு வலமிருந்து இடமாக ரிட்டன் சுற்று ரிட்டன் சுற்று ரெண்டு சுற்று சுற்றணும், சரிங்களா? அது வந்து ராகு கேதுக்கு ராகு கேதுக்கு இந்த சுற்று சுற்றுற மாதிரி இருக்கும். அதுபோல் சுற்றிட்டு நீங்கள் பைரவரை வந்து வணங்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? பைரவரை மனசார வணங்கி அவர் முன்னாடி தியானம் பண்ணிவிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இந்த வழிபாடானதை ஒரே நாள்லேயே இந்த வழிபாடை செஞ்சு முடிக்கணும், சரிங்களா? அது காலையில் நீங்கள் ரெண்டு கோயில் பார்த்தாலும் சரி, இல்லை சாயங்காலம் மூணு கோயில் பார்த்தாலும் சரி, எப்படி உங்கள் டைம் வருதோ அந்த மாதிரி இந்த வழிபாடை செஞ்சு அந்த ஒரே நாளில் முடிச்சிட்டிங்க அதுக்கு அப்படின்னாக்கா அடுத்ததாக நேராக இந்த வசிய முறைக்கு வந்துடலாம். இந்த வசிய முறை செய்யக்கூடிய வழிமுறையை நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? இது வந்துட்டு எல்லா தெய்வங்களுக்குமே இப்போ சொல்லக்கூடிய இந்த எந்திரமானது பொதுவான ஒரு முறை. எல்லா தெய்வங்களுக்குமே எந்திரமானது ஒரு பொதுவான முறை. அந்த எந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ சொல்லிடுறேன், சரியா? அந்த எந்திரம் வந்து கொடுக்கல, நான் அதை தெளிவாக கூட சொல்லிடுறேன், பின்னாடி கூட அந்த எந்திரத்தை பற்றி நான் சொல்கிறேன். இந்த எந்திரங்கள் தான் பொதுவான முறை. இந்த தெய்வத்துக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் இந்த சகல தெய்வத்துக்கும் நீங்கள் வந்து மந்திரம் சொல்லக்கூடிய ஒரு எந்திரமாக இப்போ நான் சொல்லக்கூடியது இருக்கும், சரியா? அந்த எந்திரத்தை ரெடி பண்ணணும். அதே போல் எல்லா தெய்வங்களுக்கும் ஒரே உலோகம் தானா, பஞ்சலோகம், செப்பு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, சரியா? நம்ம வந்து அதை வந்து இப்போ சொல்ல போகிறது கிடையாது. இதில் வந்து என்ன அப்படின்னு ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முழுக்க முழுக்க, சரியா, முழுக்க முழுக்க ஐம்பொன்னில் தான் வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பஞ்சலோகம்னு சொல்லக்கூடிய தகடு, செம்புலியோ இல்லை ஒரு தெய்வத்துக்கு பஞ்சலோகத்துலேயோ இல்லை ஒரு தெய்வத்துக்கு வந்து வெள்ளியிலையோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பஞ்சலோகத்தில் ரெடி பண்ணலாம். அது எப்பேற்பட்ட சாமியாக இருந்தாலும் சரி, பஞ்சலோக எந்திரம் ரெடி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுபோல் அந்த பஞ்சலோக எந்திரத்தை நீங்கள் தயார் செஞ்சு வச்சுக்கணும். நல்ல குவாலிட்டியாக வந்து கிடைக்கக்கூடிய இடத்துல பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போல்லாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா பஞ்சலோகம் அப்படிங்கும்போது அது ஒரிஜினலாக வருதான்றதே டவுட். சரி, அப்படி பஞ்சலோகம் முடியாதவங்க செம்பு கூட ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான், இது வந்து கண்டிப்பாக ஆப்ஷன். பஞ்சலோகம் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா செப்பு தகடு ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரணவத்தை நீங்கள் பெரிய சைஸில் போட்டு அதுக்கு நடுவில், சரிங்களா, அதுக்கு நடுவில் அந்த தெய்வத்தோட ரூபத்தை வரைகிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து சக்கரமே. இது எல்லா தெய்வத்துக்கும் பொதுவான சக்கரம், சரிங்களா? பெரிய ஓமாக போட்டு பிரணவ மந்திரமான அந்த ஓம் சொல்லக்கூடிய பிரணவத்தை போட்டு நடுவில் அந்த தெய்வத்தோட ரூபத்தை சக்கரத்தில் பதிக்கணும், சரிங்களா? ரொம்ப வந்து எளிமையான சக்கரம். இது மாதிரி வந்து நீங்கள் பதிச்சிட்டிங்கனாலே போதும், எல்லா தெய்வத்துக்கும் அதை பயன்படுத்தலாம். அந்த ரூபத்தை அதில் பொறிச்சு எல்லா தெய்வங்களுக்கும் தாராளமாக பயன்படுத்த முடியும். அதுபோல் ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்திரம் வந்து எழுதும் போது அதுக்கு சாப நிவர்த்தி போக்கி உயிர் கொடுக்கணும், சரிங்களா? உயிர் கொடுக்குற மந்திரம் இருந்துச்சு அப்படின்னா உயிர் கொடுக்குற மந்திரத்தை கொண்டு நீங்கள் பிரயோகம் பண்ணி உயிர் கொடுத்துருங்க. ஏன்னா எந்த எந்திரங்களுக்கும் உயிர் கொடுக்காம அது நூறு சதவீதம் பலிதம் ஆகாது. அது உயிர் கொடுக்குற மந்திரம் சித்தி பண்ணி வச்சு அதுக்கு நம்ம உயிர் கொடுத்தாகணும். உயிர் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதுக்கு மேலே அந்த எந்திரமானது நம்ம பூஜைக்கு பயன்படுத்த தகுதியான எந்திரமாக ஆகிடும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அது மாதிரி செஞ்சிட்ட பிறகு கடைசியில் இந்த பூஜைக்கு உண்டான வழிமுறை நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ ஆண் தெய்வமாக இருந்துச்சு அப்படின்னா, இது முழுக்க முழுக்க இன்னொரு விஷயம், இது முழுக்க முழுக்க நான் சொல்லிடுறேன். இந்த வசிய முறையானது சைவத்தில் மட்டுமே வரும். சரிங்களா? சைவத்தில் மட்டுமே வரும். அதுக்கு தகுந்த தேவதைங்களை நீங்கள் எடுத்து பண்ணிக்கோங்க. சைவ முறையில் முழுக்க முழுக்க வர மாதிரி இருக்கும். அதுக்கு உண்டான தேவதைங்க அந்த சைவத்துக்கு எப்படி வந்து தேவதைகள் செட் ஆகுமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ யட்சினிகளை போட்டுக்கலாம், அல்லது மாரியம்மன் சைவ முறையில் கூட வச்சு செய்யலாம். சரிங்களா? அதுவும் செய்யலாம். அப்புறம் முருகன் நீங்கள் வந்து செய்ய முடியும். சரிங்களா? அதுவும் வந்து பண்ண முடியும். அது மாதிரி சாந்தமான தெய்வங்களையும் நீங்கள் பண்ணலாம். அதே போல் கருப்பருக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் மா, பலா, வாழை இந்த முக்கனிகளை வச்சு செய்யலாம். கருப்பருக்கு வந்து அசைவம் அப்படின்றதோட இன்னும் படையல்கள் பல வகைகள் ரொம்ப பிரியம். சரிங்களா? அது மாதிரி கூட வச்சு செய்யலாம். ஏன்னா சைவ முறையானது இப்போ கொடுக்கக்கூடிய கொடுத்துருக்கக்கூடிய இந்த முறை, இதில் வந்து அசைவத்துக்கு எந்த ஒரு இடமும் கிடையாது. அதையும் சொல்லிடுறேன். பூஜை ஆரம்பிக்கக்கூடிய நாள், இந்த பூஜையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கக்கூடிய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களுக்குமே பொதுவானது தான். இப்போ நீங்கள் வராகி அம்மன் எடுத்தாலும் சரி, இல்லை கருப்பனார் எடுத்தாலும் சரி, அப்படி இல்லையா யக்ஷினிகளோ இல்லை மற்ற தேவதைகளோ நீங்கள் உபாசனை எடுத்தாலும் சரி, எல்லா தெய்வங்களுக்குமே உபாசனை செய்யக்கூடியது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான நாள் தான். அந்த நாளில் தான் நீங்கள் கட்டாயமாக உபாசனை செய்கிற மாதிரி இருக்கும். இது எத்தனை நாள் நீங்கள் செய்யணும் அப்படின்றத ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ எத்தனை நாள் செய்யணுன்றதை சொல்லிடுறேன். கரெக்டாக வந்து இந்த பூஜைகளை வெறும் இருபத்தி ஏழு நாள் மட்டும்தான் செய்கிற மாதிரி இருக்கும். இருபத்தி ஏழு நாட்கள் இந்த பூஜையை செய்கிற மாதிரி இருக்கும். அதற்குள்ளேயே அந்த தெய்வத்தினுடைய தரிசனம் கிடைச்சி அது வந்து வசியம் சித்தியாயிரும். சரிங்களா? இப்போ இதற்கு உண்டான பூஜை முறைகளை நான் சொல்லிடுறேன். சரிங்களா? பூஜை முறைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வசிய பூஜையில் பல வகைகள், மூன்று பல வகைகள் இருக்கணும். சரிங்களா? அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, மூன்று கனி வகைகளானது இருக்கணும். அதே போல் படையலில் மூன்று வகையான சாதமானது இருக்கணும். படையலில் மூன்று வகையான இனிப்பு பதார்த்தங்களானது இருக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒன்பது வரும். சரிங்களா? ஒன்பது கணக்குப்படி வரும். இது எல்லாமே படையல் நீங்கள் வச்சு தான் ஆகணும். தினசரி இந்த படையல் நீங்கள் வச்சு தான் ஆகணும். ஏன்னா இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ப பூஜை. சரிங்களா? அந்த வசியம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நாள்லாம் ஒரு சித்தி கிடைக்க முடியாது, சாதாரண விஷயமானது கிடையாது. அப்போ இது போல் படையல் கட்டாயம் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ மூணு வகையான படையல், மூணு வகையான படையலில் ஒவ்வொன்றிலும் மூன்று மூன்று. சரிங்களா? இப்போ பல வகையில் மூணு, இனிப்பு பதார்த்த வகையில் மூன்று, சாதம் வைக்கக்கூடிய சாதங்களில் மூணு, இதெல்லாம் படையல் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த தெய்வத்தினுடைய திருவுருவ படம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? அதை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் தயார் செஞ்ச அந்த எந்திரத்திற்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேகம் கொடுத்து சந்தனம் குங்குமம் எல்லாம் பொட்டு வச்சு, அடுத்ததாக படையில் தளவாழை இலையில் படையில் வச்சு வெற்றிலை பாக்கில் வைத்து செம்பு சொம்பில் சுத்தமான தண்ணீரை படையலில் வச்சிடணும். சரிங்களா? அதுபோல் வச்சுட்டு பொறுமையாக விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யணும். முதல்ல விநாயகரை வழிபாடு செய்யணும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சரிங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வேர் நம்ம விநாயகர் வேர் ரெடி பண்ணோம் இல்லையா, வெள்ளருக்கன் வேர், அந்த வேரை என்ன செய்யணுன்றதை நான் சொல்லிடுறேன். சரி, அந்த வேரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பூஜை செய்யக்கூடிய அந்த நாள், ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நாள், சரிங்களா? பூஜை நான் சொல்கிறேன், ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள். சரிங்களா? பௌர்ணமி நாளில் பூஜையை வந்து கட்டாயம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி நாளில் முடிக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இருபத்தி ஏழு நாள் கணக்கு வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த பூஜையை பௌர்ணமி நாள் ஆரம்பித்தாலும் சரி, இல்லை பௌர்ணமி நாளில் நீங்கள் முடிக்கிற மாதிரி பூஜையை முடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, அதுபோல் கணக்குக்கு உங்களுக்கு இருபத்தி ஏழு நாள் கணக்கு கரெக்டாக வந்துடணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுபோல் டேட் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த வெள்ளெருக்கன் வேர் நம்ம தயார் செஞ்சு வச்ச அந்த வெள்ளெருக்கன் வேர் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாள்லே, பூஜை ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாள், சரியா, முன்னாடி நாள், நாளைக்கு ஆரம்பிக்கிறீங்க பூஜை அப்படின்னாக்கா இன்றைக்கே அந்த வேரை எடுத்து தூப தீபம் காமிச்சு அதுக்கு வந்து விநாயகர் மந்திரம் முதல்ல உரு கொடுக்கணும். சரிங்களா? இதை வந்து சொல்லிடுறேன். இந்த வசிய சித்து பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் பூஜை நீங்கள் செய்யணும். அதுக்காக தான் நம்ம இந்த வேரே எடுத்தது. சரிங்களா? விநாயகர் எப்பேற்பட்ட தெய்வங்களாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வெற்றியை கொடுத்துருவார். அதுக்காகவே இது போல் செஞ்சது. அந்த விநாயகர் பூஜையானதை முதல் நாள் நீங்கள் செய்யணும். சர்க்கரை பொங்கல், பால் பழம், அவல் பொரி கடலை வச்சு விநாயகருக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அந்த வேர் பிள்ளையார் பக்கத்தில் நீங்கள் வச்சிடணும். சரிங்களா? வேர் வச்சுட்டு தூப தீபம் காமிச்சு கணபதி மந்திரமானது கட்டாயமாக எல்லாருமே சித்தி பண்ணி வச்சுருப்பீங்க. சரிங்களா? அந்த கணபதி மந்திரத்தை எல்லாருமே சித்தி பண்ணி வச்சுருப்பீங்க. அப்படி சித்தி பண்ணி வச்சிருக்கக்கூடிய கணபதி மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு, சரியாக ஆயிரத்தி எட்டு உரு நீங்கள் கொடுத்து பூஜை செய்யணும். பூஜை செய்யும் பொழுது அந்த வேரானது விநாயகருடைய பக்கத்திலே இருக்கணும். சரியா? மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறீங்கன்னா அது பக்கத்துலேயே அந்த வேரை வச்சுட்டு தூப தீபம் காமிச்சு ஆயிரத்தி எட்டு உரு அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு விநாயகர் பூஜையை முடிச்சுக்கோங்க. முடித்த பிறகு தான் அடுத்த நாள் நீங்கள் இந்த தெய்வத்தினுடைய பூஜையை செய்கிற மாதிரி இருக்கும். எந்த தெய்வத்தை நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பூஜையை செய்யணும். சரிங்களா? அதுபோல் பார்த்துட்டு அந்த வேர் வெள்ளருக்கன் வேரை எடுத்து உங்களுடைய கைகள் வலது கையில் நல்ல பெரிய தாயத்தை வாங்கிக்கோங்க. சரியா? முடிஞ்சால் வந்து பஞ்சலோகத்தில் தாயத்து வந்துச்சு அப்படின்னாக்க உங்களுக்கு கிடைச்சுன்னா பஞ்சலோக தாயத்தை அணிஞ்சிக்கோங்க. இல்லை சில்வர் தாயத்தை கூட நீங்கள் வச்சு அணிஞ்சிக்கலாம். அது வெறுமனே வந்து அணியக்கூடாது. அந்த வெள்ளருக்கன் வேர் அணியிறீங்க இல்லையா, அதுக்குள்ளே வந்து சுத்தமான விநாயகர் கோயிலில் கொடுத்த விபூதி இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, இல்லை சிவன் கோயிலில் கொடுத்த விபூதி இருந்துச்சுனாலும் சரி, அந்த தாயத்துக்குள்ளே போட்டு அடித்து அதுக்கு மேலே வேர், சரியா, அதுக்குள்ளே அந்த வேரை துருத்தி அதுக்கு மேலே நீங்கள் அந்த கொப்பியை போட்டு மூடிட்டு அதை தாயத்தாக சிகப்பு நிற கயிற்றுல உங்களோட வலது கையில் அணிஞ்சிக்கலாம் அல்லது கழுத்தில் கூட போட்டுக்கலாம். சரிங்களா? இது பண்ணிவிட்டு நீங்கள் பூஜை ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு சித்தானது வசியமானது நூறு சதவீதம் உண்டாகிடும். இப்போ இந்த வசியம் பூஜை, சரிங்களா, நான் சொல்லிட்டேன் இருபத்தி ஏழு நாள் ஸ்டார்ட் செய்யணும். பௌர்ணமியில் ஆரம்பித்தாலும் சரி இருபத்தி ஏழு நாள் கணக்கு வரணும். இல்லை பௌர்ணமியில் நீங்கள் முடிக்கிறதா இருந்தாலும் இருபத்தி ஏழு நாள் கணக்கு வரணும்னு சொன்னாலே அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த எந்திரத்தையும் திருவுருவ படத்தையும் வச்சு மலர்களால் அலங்கரித்து எந்தெந்த தெய்வத்துக்கு எந்தெந்த மலர்கள் பிரியமோ இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த சூட்சமத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த தெய்வங்களுக்கு எந்தெந்த மலர்கள் பிரியமோ அந்தந்த மலர்களை அந்தந்த தெய்வங்களுக்கு வைக்கணும். சரி, அந்த தெய்வத்துக்கு நீங்கள் எந்த தெய்வம் விஷயம் பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்துக்கு எந்த முறை பூ பூக்கள் பிடிக்குமோ அந்த பூக்களை வைங்க கட்டாயம். அதை நிறைய வைங்க. அது மாதிரி வச்சுட்டு படையலெல்லாம் நீங்கள் போட்ட பிறகு பொறுமையாக அமர்ந்து மனசில் உங்கள் குலதெய்வத்தையும் ஃபஸ்ட்டு விநாயகரை வணங்கிட்டு உங்கள் குலதெய்வத்தையும் குருவையும் நினச்சி மனசார வணங்கிட்டு அந்த தெய்வத்தை எந்த தெய்வத்தை நீங்கள் விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்திட்ட மனசார வேண்டி எனக்கு உன் வசம் சித்து சீக்கிரம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை வெறும் முந்நூற்றி முப்பத்தி மூணு தாங்க உரு கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் உரு தேவையில்ல. முந்நூற்றி முப்பத்தி மூணு உரு நீங்கள் ஒரு நாளைக்கு கொடுத்தாலே போதும். எல்லா எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க இந்த பூஜையை, நல்ல ஒரு பலனானது கிடைக்கும். எந்த தெய்வமாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது நல்ல ஒரு பலனானதை உங்களுக்கு வந்து கொடுக்கும் தாராளமாக. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜைகள் இருபத்தி ஏழு நாள் அப்படிங்கும்போது படையல்கள் தினசரி நீங்கள் வைக்கிறது தப்பு இல்லை, கண்டிப்பாக வைக்கலாம். தினசரி வைக்க முடியாத நபர்கள் அஞ்சு நாளைக்கு ஒரு தர தடவையாவது இந்த மாதிரி ஒரு படையல் வைங்க. சரியா? முதல் நாள் வச்சுட்டு அப்புறம் அஞ்சாவது நாள் வைங்க, அப்புறம் இடையில அப்புறம் அடுத்த அஞ்சாவது நாள் அந்த மாதிரி கூட நீங்கள் படையல் வைங்க. அது மாதிரி வச்சு சொல்லலாம். மீதி நாட்களில் உங்களையெல்லாம் என்ன முடியுமோ அதை நீங்கள் வச்சு கூட சொல்லுங்கள். சரியா? இப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கனவுல வந்து வர ஆரம்பித்து உங்களுக்கு வசிய சித்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயத்த சொல்லும். சரியா? அந்த காதில் வந்து சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களுக்குள்ளே உணர்த்துறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் சொல்லிடும். அது மனசு ரீதியாகவும் சொல்லும், அதே போல் சொப்னத்தில் நம்ம கனவுலையும் வந்து சொல்லும். கனவுல தாராளமாகவே சொல்லும். நிறைய அறிகுறிகளை காட்டும். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குதோ, உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவைகள் இருக்கிறதெல்லாம் நெருங்கி வர ஆரம்பிக்கும். இது போல் பல விதமான விஷயங்களை அந்த தெய்வங்கள் உங்களுக்கு கண்கூட காட்டும். அப்படி வந்து இருபத்தி ஏழு நாட்கள் நீங்கள் செய்யணும். இது செய்ய செய்யவே கொஞ்ச நாட்கள்லேயே உங்களுக்கு இந்த பூஜை செய்யும் பொழுது நிறைய அறிகுறிகளை தென்படலாம். இன்னொரு விஷயம், இந்த பூஜை செய்யக்கூடிய நாட்களில் மது, மாமிசம் எப்பயும் சொல்கிறத போல தான் புகைப்பழக்கம், இது எதுவுமே இந்த தீய பழக்கங்கள் கண்டிப்பாக அறவே இருக்கக்கூடாது. அதே போல் தானே சமைச்சு தானே சாப்பிட்ணும் அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? தீட்டு, சரியா, மனைவி தீட்டு ஆயிடுச்சுன்னா அந்த மூணு நாள் மட்டும் நீங்கள் வேறு ஏதாவது ரெடி பண்ணிக்கோங்க. மீதி நாட்களில் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் இலையில தான் சாப்பிட்ணும், தனிப்பட்ட முறையில் சாப்பிட்ணும், எச்சி சொம்பு யூஸ் பண்ணக்கூடாது. இது மட்டும்தான் இதுக்கு உண்டான ஒரு கண்டிஷன். மற்ற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. சரிங்களா? அது மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் தெய்வத்தை நீங்கள் வசியம் எடுக்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஒரு சில தெய்வங்களுக்கு ஒரு சில உடை தான் அணியணும், சரியா? இப்போ நல்ல உக்கிரமான தெய்வம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ காளியை காளி இல்லை மற்ற அம்மன், அங்காளம்மன், இது மாதிரி மாரியம்மன் இப்போல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு வேளை நீங்கள் வந்து சிகப்பு கலர், ரொம்ப திக்காக இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் வஸ்திரம் பயன்படுத்துங்க, சரியா? த சிகப்பு கலர் வஸ்திரம் பயன்படுத்தி நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ முருகர்லாம் எடுக்கிறோன்னா நீங்கள் பச்சை கலர் தாராளமாக பயன்படுத்தலாம், பச்சை கலர். அது மாதிரி ஒரு தெய்வங்களுக்கு உண்டான அந்த பிரியமான உடைகள், சரியா, வஸ்திரங்களை பார்த்துட்டு அதன்படியும் நீங்கள் எடுத்து செய்யுங்க. இது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை, சரிங்களா? எல்லா தெய்வ தேவதைகளையும் இதில் அடங்கிரும். அந்த எந்திரத்தை நான் சொன்ன சொன்ன எந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்பே சொன்னது மாதிரி தான். பஞ்சலோகம் எந்திரம் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா செப்பு இதில் கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? ஆனால் எந்திரத்திற்கு பொறுத்த வரைக்கும் தினசரி கட்டாயமாக அந்த எந்திரத்திற்கு நீங்கள் அபிஷேகம் கொடுக்கணும். ஒரு ஐந்து வகையோ அல்லது மூன்று வகையோ அல்லது ஒன்பது வகையோ உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற போல் அதுக்கு அபிஷேகம் கொடுத்து நீங்கள் பூஜையில் வைங்க. வச்சிங்க அப்படின்னாக்கா அதனுடைய பலன் இன்னுமே விரைவாக நம்மளுக்கு கிடைக்கும். எவ்வளோ விஷயங்களை கண்கூட வந்து பார்க்கலாம். அந்த தெய்வ வசியமாகி உங்கள் கூடயே இருக்கிறத பார்த்திடவும் முடியும். எளிமையாக வந்து உணரலாம். இப்போ இந்த சகல தெய்வத்தின் வசியத்திற்கு உண்டான ஒரு பொதுவான மந்திரம் அதை பார்க்கலாம். நான் சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கரெக்டாக பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், சரிங்களா? இப்போ மந்திரம் சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. ஓம் நமோ நம ருத்ர ரூபிணே சக்ஷ தேவதேவி ஈஸ்வரா ஈஸ்வரி ரூபாய. எந்த தெய்வத்தை நீங்கள் வசம் செய்கிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பெயர், சரியா? இதில் வந்து அந்த தெய்வத்தினுடைய பெயர், தெய்வத்தின் பெயர் என்ற இடத்துல அந்த வசம் செய்யக்கூடிய தெய்வத்தோட பெயரை நீங்கள் வந்து போட்டுக்கணும், சரிங்களா? அது போல் போட்டுட்டு இப்போ கருப்பசாமி வசம் செய்கிறோம்னாக்கா கருப்பசாமியை மம வசம் குரு குரு ஸ்வாஹா தாராளமாக சொல்லலாம். அதே காளியாக இருந்தால் காளி மம வசம் குரு குரு ஸ்வாஹா. வராகியாக இருந்தால் வராகி மம வசம் குரு குரு ஸ்வாஹா. இதுதாங்க இந்த மந்திரம். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம, ஓம் சிவாய நம.